ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. இந்த 80 ஆணவ கொலைகள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த 30 ஆண்டு தமிழக வரலாற்றில் 7 7 ஆண செஷன் கோர்ட்டில் கிடைச்சிருக்கு. திருநெல்வேலி கல்பனா வழக்கு, சங்கர் ராணுவ படுகொலை, உடுமலைப்பேட்டை சங்கர், திருவாரூர் அமிர்தவல்லி, நாகப்பட்டினம் அபிராமி.
நிலையில் சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு ஏன் தனிச்சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது சம்பந்தமாக உங்கள் மத்தியிலே எங்கள் தரப்பு வாதங்களை எடுத்து வைப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக, பொதுவாக ஒரு சாதி, மதம், குலம், கோத்திரம் எதுவாக இருந்தாலும், இவை எதுவாக இருந்தாலும் விரும்பக்கூடிய ஒரு இணையரை தேர்வு செய்வதற்கான உரிமையை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிறது. நாம் அனைவருமே இந்திய அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டவர்கள். அதிலே இருக்கக்கூடிய அதிகாரங்களில் அல்லது அது சம்பந்தமாக மாறுபட்ட பல கருத்துக்கள் பலருக்கு இருக்கலாம். அரசியல் சாசனத்திற்கு உட்பட்டு தான் நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் இந்திய குடியரசுத் தலைவராக இருந்தாலும் சாதாரண குடிமக்களாக இருந்தாலும் அதற்கு நம்மை நாம் உட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் சட்டம். அதில் மாறுபட்ட கருத்து இருக்கிறதுனால மாறுபட்ட கருத்தை நீங்கள் சொல்வதற்கான உரிமையை அதே அரசியல் சாசனம் தான் வழங்கியிருக்கிறது. ஆகவே எந்த ஒரு கருத்தையும் மறுப்பதற்கும் ஆதரிப்பதற்குமான உரிமையை இந்திய அரசியல் சாசனம் வழங்கியிருக்கிறது. ஆகவே அரசியல் சாசனம் வழங்கியிருக்கக்கூடிய இந்த உரிமையை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். என்னுடைய மகனோ மகளோ அப்படி ஒரு திருமணத்தை செய்வதை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று பெற்றோர்கள் சொல்வதற்கே சட்டப்படி உரிமை கிடையாது. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் பெற்றோர்களுக்கு இல்லை என்பதுதான் அடிப்படையான பிரச்சனை. சட்டமே அனுமதித்ததற்கு பிறகு நான் பெற்றேன், வளர்த்தேன், நான் தான் படிக்க வைத்தேன், இப்படியெல்லாம் இப்ப நான் இந்த தோழர் கதிர் சொன்னது மாதிரி அன்னைக்கு நான் அறிவித்ததற்கு பிறகு நீங்கள் சமூக வலைதளங்களில் சென்று பார்த்தால் இப்போது நான் சொன்ன மாதிரி ஏராளமான பின்னூட்டங்கள் அதில் வந்து கொண்டிருக்கிறது. ஏராளமான பின்னூட்டங்கள். இப்ப பெத்து வளர்த்தவங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாதா? அவங்கவுங்க இஷ்டத்துக்கு திருமணம் பண்ணிட்டு போலாமா?
இது என்ன அநியாயமா இருக்கு? உங்க பிள்ளைய நீங்க அப்படி விடுவீங்களா? உங்க மகன் மகளை அந்த மாதிரி திருமணம் வந்து கொண்டிருக்கிறது. முதல்ல நான் காதல் திருமணம், சாதி மறுப்பு திருமணம். முதல்ல என் குடும்பத்திலேருந்து சொல்றேன். ஏன்னா பல சாதி வெறியர்கள் என்னுடைய குடும்பத்தை பற்றியே இப்படி கேட்டிருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்ல விரும்புறேன்னா, நானே காதல் திருமணம் செய்து கொண்டவன், சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டவன். என்னுடைய ரெண்டு மகன்களுமே சாதி மறுப்பு திருமணம், காதல் திருமணம். இப்போது என்னுடைய பேத்திகள் 2 பேர் இருக்காங்க. அவங்க என்ன சாதின்னு யாராவது கண்டுபிடிச்சு சொன்னா நல்லது. ஆனா அவங்களை என்ன சாதின்னு சொல்லிடுவீங்க நீங்க. ஏன்னா என்னுடைய தலைமுறை, அடுத்த தலைமுறை, அதுக்கு மூன்றாவது தலைமுறை வந்து விட்டது. அவங்க பாஷையில சொன்னா எங்க குடும்பம் ஒரு பலப்பற்ற. சரி, உங்களுக்கு இப்ப திருப்தியா இருக்குதா? அந்த அவங்களுக்காக சொல்றேன், எங்க குடும்பம் ஒரு பலப்பற்ற. எல்லா இன்னும் 2 குழந்தைங்க இருந்ததுன்னா அவங்களுக்கு அப்படிதான் பண்ணிருக்கும். ரெண்டோட நின்று போச்சு. அதுதான் இப்ப என்னுடைய வருத்தமா இருக்கு. ஒருவேளை இந்த மாதிரிலாம் ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ள வேண்டியிருந்திருந்தா இன்னொரு 2 குழந்தை இருந்து இன்னொரு 2 சாதியில அந்த திருமணத்தை நிச்சயமாக பண்ணியிருப்போம். பிரச்சனை என்ன? நம்முடைய குழந்தைகள் விரும்பக்கூடிய அந்த காதல் திருமணத்தை மனப்பூர்வமாக ஏற்று செய்கிற பக்குவத்தை பெற்றோர்கள் பெற வேண்டும். ஆனால் இவர்கள் குழந்தைகளை குறை சொல்கிறார்கள், குழந்தைகளை குறை சொல்கிறார்கள். சம்பந்தப்பட்ட காதலிக்கக்கூடிய பையன் நல்லவனா, பொண்ணு நல்ல பொண்ணா, படிச்சிருக்காங்களா, குடும்பத்தை நல்லபடியாக இருவரும் சேர்ந்து ஒரு நல்ல குடும்பத்தை அமைத்துக் கொள்வார்களா, வழிநடத்துவார்களா என்றெல்லாம் பேசினால் வேறு. இன்ன சாதி ஆகவே இந்த பையனோடு இல்லது இந்த பெண்ணோடு இத்தகைய திருமணத்தை நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம். இப்ப நேற்றைக்கு முன்தினம் எங்களுடைய திருத்துறைப்பூண்டி கட்சி அலுவலகத்தில் ஒரு திருமணம் நடைபெற்றது. அனைத்து பத்திரிகைகளிலும் வந்திருக்கிறது. இன்னைக்கு ஆங்கில இந்து பத்திரிகை உட்பட அந்த செய்தி என்பது வந்திருக்கிறது. இருவரும் காதலிக்கிறார்கள். பையன் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன், பொண்ணு பட்டியல் சாதியை சார்ந்தவர். இருதரப்பாரும் பேசி காதல் திருமணம். ஆனால் இருதரப்பாரோடையும் பேசி கட்சி தலையிட்டு பத்திரிகை அடித்து மண்டபத்தை நிச்சயித்து திருமணத்துக்கு தேதியெல்லாம் நிச்சயித்து மண்டபத்தை நிச்சயித்து அந்த ஏற்பாடு என்பது நடைபெறுகிறது. முதல் நாள் இரவு பெற்றோர் ஒத்துக்கொள்கிறார்கள். பையனுடைய உறவினர்கள் இரவோடு இரவாக வந்து மாப்பிள்ளையை கடத்தி கொண்டு செல்கிறார்கள். இரவோடு இரவாக மாப்பிள்ளையை கடத்தி கொண்டு சென்று விட்டார்கள். விடியற் காலம் நமக்கு அந்த கட்சி தோழர்களுக்கு தகவல் தெரிந்து காவல்துறையிலே அதிகாரிகளை சந்தித்து பேசி அவர்களோடு நம்முடைய தோழர்கள் வந்து அந்த பையனை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்று செல்போன் அந்த சிக்னல் மூலமாக அடையாளம் கண்டு விடியற் காலம் காலைக்குள் நாம வெளியே செல்வதற்குள் போய் காவல்துறையோடு சென்று திருவாரூர் மாவட்டத்திலிருந்து காவல்துறையோடு சென்று அந்த பையனை திரும்ப மீட்டு கொண்டு வந்து திருத்துறைப்பூண்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தில் அந்த திருமணத்தை மிக வெற்றிகரமாக நடத்தியது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள்.
அதாவது பெற்றோரே ஒத்துக்கொண்டாலும் உறவு ஒத்துக்காது, ஊர் ஒத்துக்காது. விரும்பி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம்பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக ஒரு நிலைமை என்பது, பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. திருமணம் செய்து வைப்பது மட்டுமல்ல, திருமணத்திற்கு பிறகும் அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்பது இருக்கிறது. அவர்கள் ஒரு வாழ்வதற்கான ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் என்பது ஏற்படுகிறது. வெறும் திருமணத்தை வைத்து செய்து வைப்பது மட்டுமல்ல, என்றைக்கு வேண்டுமானாலும் இந்த பையனையும் அந்த பெண்ணையும் பிரித்து அல்லது தந்திரமாக வரவழைத்து கொலை செய்கிற எத்தனையோ சம்பவங்கள் தமிழ்நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது. திருமணம் நடந்து 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்ததற்கு பிறகு கூட தந்திரமாக வரவழைத்து பெற்றோர்கள் கொலை செய்கிறார்கள் அல்லது உற்றார் உறவினர்கள் கொலை செய்கிறார்கள். ஆகவே இது சராசரி கொலை சம்பந்தமான வழக்கில் வராது என்பதனால்தான், ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சட்டமன்ற உறுப்பினர் தோழர் நாகை மாலி அவர்கள் இந்த சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறார். எங்களுடைய தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணியின் சார்பில் சேலத்திலிருந்து சென்னைக்கு ஒரு நடைபயணம் செல்கிறோம். இந்த ஒரு கோரிக்கையை வற்புறுத்தி நடைபயணமாக பிரச்சாரம் செய்து அதனுடைய இறுதியாக தமிழ்நாடு சட்டமன்றத்திலே இந்த பிரச்சனையை தோழர் நாகை மாலி எம்எல்ஏ அவர்கள் எழுப்புகிறார்கள். ஊற்றி கொலை செய்து எரித்து விடுகிறார்கள். ஊரே இதெல்லாம் என்ன தமிழ்நாட்டில் தான் உங்களால் கற்பனை பண்ணி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் ஊரே சேர்ந்து ஒரு ஆணையும் பெண்ணையும் விஷம் ஊற்றி கொன்று எரித்து கொள்வார்கள். அது மூடி மறைக்கப்படும், அதுக்கு காவல்துறை ஆதரவாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும். அந்த வழக்கிலே தான் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு என்பது வந்தது. இவ்வளவுக்கு பிறகும் தனிச்சட்டம் தேவையில்லை என்று சொல்வதற்கான கடுகளவு நியாயம் கூட அரசிடம் இல்லை என்பதை நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறேன். ஏனால் இது சம்பந்தப்பட்ட கொலை செய்பவன் மட்டுமல்ல, இப்போ கண்ணகி முருகேசன் வழக்கில் ஊரே சேர்ந்து அந்த வேலையை
சட்டம் இயற்றுவதற்கு தயக்கம் காட்டுது அப்படிங்கிற விஷயங்களை சொன்னீங்க.
சொன்னாங்க. இது குறித்து நீங்களும் உங்கள் கருத்துக்களை வந்து சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
நிறைய காவல்துறை அரசு உயரதிகாரிகள்கிட்ட சாதி ரீதியான வாட்ஸ்அப் குழுக்கள் வச்சிருக்காங்கன்ற மாதிரி தகவல்லாம் சொன்னீங்க.
ஏதாவது கருத்துக்கள் இருக்கா?
அதெல்லாம் அது என்ன உண்மையா?
சுருக்கமா ஒரு 10 நிமிஷத்துல முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்.
நான் பேசுனது எல்லாமே உண்மை.
இளைஞர்கள்
உண்மையை தவிர வேறு எதுவும் இல்லை.
இல்ல, 38 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இளைஞர்கள்.
உயரதிகாரிகள் மத்தியில் மட்டும் இல்லை, காவல்துறை ஆசிரியர்கள், திருநெல்வேலி மாவட்டத்தில் குறிப்பாக இந்த மாதிரி வாட்ஸ்அப் குழுக்களை சாதி வாரியாக பணியில் இருக்கக்கூடியவர்கள் உருவாக்கி வைத்து அது அவர்களுக்குள் இந்த மாதிரியான சாதிய பிளவுகளை, சாதிய பாகுபாடுகளை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் இருப்பது என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இத்தகைய போக்குகள் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும். அது சட்டப்படி அவர்கள் அப்படி பொறுப்பில் இருப்பவர்கள் இப்படி நடந்து கொள்வது என்பது மற்ற பொதுமக்கள், மாணவர்கள் இவர்கள் மத்தியிலும் இத்தகைய பாகுபாடுகளை வலுப்படுத்துவதற்கு தான் அது வந்து உதவி செய்யும். ஆகவே இதில் வந்து அரசு தலையிட்டு இத்தகைய சாதிய ரீதியாக அணிதிரட்டி இருக்கக்கூடிய விஷயத்தில் தலையிட்டு அதை தடுக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்தவர்களை மட்டும் உயர் பொறுப்புகளில் பதவி நியமனம் செய்திருப்பது என்பது உடனடியாக தலையிட்டு மாற்றப்பட வேண்டும் என்பதை நான் வற்புறுத்துகிறேன்.
இல்லை, ஆணவ படுகொலைக்கு எதிராக தனிச்சட்டம் இயற்றல அரசுக்கு என்ன தயக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை, ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையில் ஏற்கனவே அரசுக்கு ஒரு நிலைப்பாடு என்பது இருக்கிறது. குற்றவியல் நடைமுறை சட்டமே போதுமானது, தனி சட்டம் தேவையில்லை என்பது அவர்களுடைய நிலைப்பாடு. ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் தொடர்ந்து இத்தகைய சாதி ஆணவ கொலைகள் அல்லது காதல் திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள் செய்வதற்கு மிகப்பெரிய இடையூறும் தடுப்பு நடவடிக்கையும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அத்தகைய காதல் ஜோடிகளுக்கு ஒரு பாதுகாப்பு என்கிற வகையில் அரசனுடைய அணுகுமுறை என்பது இருக்க வேண்டியிருக்கு. சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பதற்கான எல்லா விதமான நியாயங்களையும் நாங்கள் வந்து முதலமைச்சரிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அவரும் அதை கடைசியாக உணர்ந்து கொண்டது போல் தான் இருக்கிறது. இது தேவை என்கிற ஒரு புரிதலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்திருப்பதாகத்தான் கருதுகிறோம். ஆகவே விரைவாக அத்தகைய சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய வற்புறுத்தல்.
கொண்டு வருவாரா சார்? இந்த நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் கொண்டு வருவாரா? ஏன்னா கேட்டிருக்காரு, கருத்து கேட்டிருக்காரு, நீங்களும் கருத்து தெரிவிச்சிருக்கிறீங்க. ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவர் சொன்னது தான், அதையும் இவ்வளோ டிலே பண்ணுறாரு.
இல்லை, அதாவது இது வந்து குறிப்பிட்ட சாதிக்கு ஆதரவானது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தாக்கம் என்பது தமிழ்நாட்டில் இருக்குது. இந்த சாதி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பது குறிப்பிட்ட சாதிக்கு ஆதரவானது அல்ல. எல்லா சாதியிலும் இத்தகைய சாதி ஆணவ கொலைகள் என்பது நடக்கிறது. ஆகவே எந்த சாதியில் சாதி ஆணவ கொலைகள் நடந்தாலும் தடுக்கப்பட வேண்டும் என்கிற முறையில் தான் அந்த சட்டத்தை நாங்கள் கோருகிறோம். அந்த புரிதல் இப்போது தமிழ்நாடு அரசுக்கு ஏற்பட்டிருப்பதாகத்தான் கருதுகிறோம். கட்டாயம் சட்டமன்ற கூட்டத்தொடர்கள் கொண்டு வர வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. நிறைவேற்றுகின்ற இடத்துல அவங்க இருக்கிறாங்க, கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும் என்பதை நான் வற்புறுத்துகிறேன்.
இப்ப காதலர்களை பாஜக அலுவலகத்துக்கு வர சொல்லி அண்ணாமலை கூப்பிடுறாரு.
சீமானும் விமர்சிச்சிருந்தாரு, நீங்கள் ஒரு இது தாழ்த்தப்பட்ட பையனுக்கும் ஒரு உயர் ஜாதி பொண்ணுக்கும் நடத்தி வச்சிருவாங்களா சிபிஎம் அப்படின்லாம் கூட கேள்வி கேட்டிருந்தாரு.
நான் தான் சொல்லிட்டேனே, யாராக இருந்தாலும் மதமோ சாதியோ அதுக்கு தடையே இல்லை. உயர் ஜாதியா, பட்டியல் சாதியா, அல்லது இந்துவா, முஸ்லீமா, கிறிஸ்தவரா அப்படின்ற பிரச்சனையெல்லாம் கிடையாது. வயது வந்த சட்டப்படியான காதலர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு சட்டப்படி திருமணம் செய்து வைப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கொள்ளும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது, பெற்றோருடைய சம்மதத்தோடு நடந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் பெற்றோர்கள் ஏற்றுக்கொள்ளாத நிலையில், பெற்றோர்களை ஏற்றுக்கொண்டாலும் குறிப்பிட்ட சாதியை சார்ந்த சாதி வெறியர்கள் ஏற்றுக்கொள்ளாத நிலையில் எங்களை போன்ற கட்சிகள் அதற்கு பாதுகாப்பு தர வேண்டியிருக்கு, அதை நடத்தி வைக்க வேண்டியிருக்கு. அதுதான் நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம்.
பாஜக அலுவலகத்துக்கு வர சொன்ன அழைப்பு குறித்து
அது வந்து நாங்கள் சொன்னதுனால அதுக்கு ஒரு பெரிய வரவேற்பு தமிழ்நாட்டில் வந்ததை ஒட்டி அவர் சொன்னதே தவிர, ஏனால் அவர்கள் வந்து சாதிய பாகுபாடு, சனாதனம், சாதிய பாகுபாடு இவற்றையெல்லாம் வற்புறுத்தக்கூடிய ஒரு கட்சி, பாதுகாக்கக்கூடிய ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆகவே அவர்கள் வந்து சாதி மறுப்பு திருமணத்தையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் நடத்தி வைக்க மாட்டார்கள். மாறாக லவ் ஜிகாத் என்கிற பெயரில் காதலர்களை எல்லாம் அடித்து துரத்திய கூட்டம் தான் அந்த கூட்டம். அதனால் இப்போ அவர் வந்து தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறதுக்காக அண்ணாமலை அவர்கள் அப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
சரி, நன்றி.
ஓகே.